அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த கூட்டணி தேர்தல் வரைக்கும் நிலைக்குமா?
கூட்டணிங்கிற அந்த அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த இனிப்பு தடவப்பட்ட அந்த வார்த்தை இருக்குல்ல, அது வந்து ஆனால் பரஸ்பரம் விமர்சனம் செய்வதை விமர்சனம் செய்வதோ குற்றச்சாட்டு சொல்வதோ அது தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. தேர்தலுக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் ஒரு கால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணிகள் ஒரு கால் கூட்டணி ஆட்சின்னு முன்கூட்டியே ஏற்றுக்கொண்டு களத்தை சந்திச்சா நிராகரிக்கவும் இல்லை, அங்கீகரிக்கவும் இல்லை.
ஆமா.
அதை வந்து மௌனமா அதை ஒரு
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thaniyarasu அவர்கள். வணக்கம்.
வணக்கம், Matru Kuralுக்கு ஆளாத வணக்கம்.
தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதம் இருக்கு. ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்னாடி, அதாவது குறிப்பா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இன்னைக்கு வரைக்குமே அது செலிப்ரேஷன் பண்ணாத அளவுக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு வாட்டியுமே வந்து கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படின்னும் சொல்றாரு. ஆஹ் இப்போ வந்து ராயபுரத்துல நின்ன ஜெயக்குமார் அவர்கள் மயிலாப்பூர் தொகுதியை குறி வைக்கிறது மாதிரியான ஒரு பதிவுலாம் பார்த்தோம். இந்த கூட்டணி தேர்தல் வரைக்கும் நிலைக்குமா?
உறுதியாக நிலைக்கும்.
ம்.
ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக, அமித்ஷா, மோடி அதிலிருந்து விலகி இயங்கக்கூடிய ஆற்றல் அல்லது விருப்பம் அல்லது வலிமை அதிமுகவில் எல்லா முனைகளும் அந்த அந்த கூர்மையிலிருந்து விலகி பாஜகவை சார்ந்து பாஜகவோடு இணைந்து பணியாற்றுகிற முடிவுக்கு அவங்க புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவு, அந்த சோதனை, பல நெருக்கடிகளில் பாஜக இவர்களை ஒரு ஒரு கட்டாயப்படுத்தி கட்டுப்பாட்டுக்குள் போனதாக கொண்டு போனதாக நம்ம பார்த்தோம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி விலகி தானே தேர்தலை சந்திச்சாங்க அதிமுக.
அதை விலகி சந்தித்து ரெண்டு பேரும் தோற்றார்கள்.
ம்.
இப்போ விலகி சந்தித்து அதில் பலன் அடைந்திருந்தால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த உறவு மீண்டும் மலர்ந்திருக்காது.
ம்.
அப்போ அவர்கள் பிரிந்த பிறகும் அதே தோல்விங்கிறதுனால அப்போ இணைந்தாலும் பிரிந்தாலும் தோல்வி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்றால் ஏன் நாம் பிரிந்திருக்க வேண்டும் என்று தான் இப்பொழுது மீண்டும் இணைந்திருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே நாம் பிரிந்தாலும் இணைந்திருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அதனுடைய அணியையோ தோற்கடிக்க முடிய முடியவில்லை என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதை தடுக்க வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கிற இந்த கருத்து வேறுபாடுகளை அல்லது ஏற்றத்தாழ்வுகளை முரண்களை களைந்து பாஜக அதிமுக உறவு கட்டாயம்ங்கிறது அந்த நெருக்கடியில தான் இப்போ அவங்க இணைந்திருக்கிறார்கள்.
ம்.
மனப்பூர்வமாக இணையலை. ஏனென்றால் பாஜக இங்கு வலிமையாக கட்சியை நாம் வளர்க்க வேண்டும் என்று அது கூர்மையாக இதுவரைக்கும் வேலை செஞ்சதை பார்த்தோம், குறிப்பாக அண்ணாமலை பிறகு. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மூன்று நான்கு அணிகளாக இப்போ சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ் மாதிரியான நெருக்கடிகளில் தொடர்ந்து பயணித்த எடப்பாடி ஒரு கட்டத்தில் அண்ணன் ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிய பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஏற்கனவே வினாவில் எழுப்பியதைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணி வலிமையாகவும் பாஜக இல்லாத அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த போது டிடிவி, ஓபிஎஸ் பாஜகவோடு இணைந்த பிறகு தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத சரிவை எடப்பாடியினுடைய அணி அதிமுக சந்தித்தது.
ம் ம்
மேற்கு மண்டலத்தில் சந்தித்தது. பல வைப்பு தொகை இழந்து மூன்றாவது இடத்திற்கும் சில இடங்களில் நான்காவது இடத்திற்கும் அதிமுக அப்படியெல்லாம் பெரிய வீழ்ச்சி, வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்த பிறகு இப்போ நீங்கள் அந்த அந்த அதிமுக அணி எப்படி நீங்கள் அதில் என்ன பெரிய உங்களுக்கு வந்து இன்னும் வலிமை தான் கூடும். அதனால அவர்கள் விரும்பி நாம் வந்து இணைந்தே பயணிப்போங்கிற முடிவுக்கு எடப்பாடியும் பாஜகவும் வந்துட்டாங்க. ஆனால் எடப்பாடி வெளியேற்றியவர்களுக்கு பாஜக மறைமுகமாக ஆதரிக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை வைத்துக்கிட்டே இருந்தார். இப்போ அமித்ஷா வந்து அது ஒரு உள்கட்சி விவகாரம்னு சொல்லிட்டு எடப்பாடியை மட்டும் பா அதிமுக அவை இணைத்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு எடப்பாடி தான் என்டிஏவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை ஏற்பாருன்னு சொன்ன பிறகு அவர்களுக்குள்ள ஒரு ஒரு பெரிய நெருக்கடி இல்லாமல், அதே மாதிரி பெரிய நெருக்கமும் இல்லாமல் அந்த அணி நீங்கள் ஏற்கனவே சொன்னதை போல பத்து மாதங்களுக்கு முன்பே உறுதி செய்யப்பட்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அதிகாரபூர்வமாக அமித்ஷாவால் அறிவிக்கப்பட்டு அவர்கள் கூட்டணி என்கின்ற அளவில் பெயரளவில் இயங்குறாங்க.
ம்
இன்னும் கூட்டு போராட்டங்களை எல்லாம் அவங்க நடத்தலை.
ம்
ஆனால் பரஸ்பரம் விமர்சனம் செய்வதை விமர்சனம் செய்வதோ குற்றச்சாட்டு சொல்வதோ இல்லை. ஆனால் இந்த கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்லுவதை மட்டும் எடப்பாடி இன்னும் அங்கீகரிக்கலை. அதாவது அதை ஏற்கலை அல்லது நிராகரிக்கவும் இல்லை, அங்கீகரிக்கவும் இல்லை.
ஆமா.
அதை வந்து மௌனமாக அதை ஒரு ஒரு பதில் சொல்லாமல் கடந்து போறார். அதே மாதிரி அவர்களும் கூட்டணி ஆட்சி தான் உறுதியாக பாஜகவினர் சொல்லலை. அமித்ஷாவை தவிர பாஜகவில் யார் ஒருவரும் அதை உறுதி செய்யவும் இல்லை. நயினாரிடம் பல பேர் கேட்குறாங்க, அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர் பல பேர் கேட்டாலும் அது அமித்ஷா பார்த்துக்குவாங்க, டெல்லி பார்த்துக்குவோம், அது எடப்பாடியும் அமித்ஷாவும் முடிவு பண்ண வேண்டியதுன்னு சொல்லி கடந்து போறாங்க.
இல்ல, நயினார் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் டெல்லி பார்த்து கூட அமித்ஷா பார்த்து கூடங்கிறாரு. பட் எடப்பாடி நீங்க சொன்னது மாதிரி இது வரைக்கும் எதுவுமே சொல்லல, மௌனமா இருக்கார் அப்படின்னா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை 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 எடப்பாடிக்கு அப்படி கூட்டணி ஆட்சியில் அவ்வளவு அவ்வளோ இலகுவா அதை வந்து ஏற்க மாட்டார். ஆனால் ஒரு கட்டத்தில் நெருக்கடி, பெரிய கூட்டணி கட்சிகள் தொகுதியோட தொகுதி நெருக்கடி எல்லாம் வரும்பொழுது ஒரு கால் கூட்டணி ஆட்சின்னு முன்கூட்டியே ஏற்றுக்கொண்டு களத்தை சந்திச்சா, அப்போ கூட்டணி ஆட்சின்னு ஏற்கனவே களத்தை சந்திச்சா பலமா பலகீனமானு பார்ப்பாங்க மக்கள். வந்து இங்கே கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டாங்க.
அது பலகீனமா தான்.
ஒரு தனித்த கட்சி, ஒரு தனித்த செல்வாக்குள்ள ஒரு முதலமைச்சர் வருவதை தான் பார்ப்பாங்க.
ம்
அப்போ நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லை, மீண்டும் தளபதிங்கிற ஒரு ஒற்றை கட்சி பெரும்பான்மையோடு இவர்தான் முதல்வர் என்கின்ற முடிவோடு களத்தை சந்திக்கிற பொழுது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட அது கூடுதல் வாய்ப்பை தந்துவிடக்கூடும். ஆகவே எடப்பாடி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பெரும்பான்மைக்கு பெரும்பான்மையை உறுதி செய்கிற அளவுக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை தொகுதி தொகுதியை பெற்றுக்கொண்டு கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பகிர்ந்தளித்து விடுவதில் அதிமுகவுக்கு முந்தைய காலத்தில் போட்டியிட்ட தொகுதியை விட குறைவாக கிடைக்கும். அதை எடப்பாடி ஏற்றுக்கொள்வார்.
ம்.
அது தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. தேர்தலுக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் ஒரு கால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணிகள் மொத்தத்தில் பெரும்பான்மை பெற்றால் கூட்டணி ஆட்சியை எடப்பாடி விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தவிர்க்க முடியாது. அமித்ஷா விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தவிர்க்க முடியாது. கூட்டணி ஆட்சி உறுதி செய்யப்பட்டுவிடும். அப்புறம் அதில் எடப்பாடி வர்றாரா அல்லது வேற யாராவது வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிறகு நம்ம கோவாவில் பார்த்தோம், உத்தர இதில் நம்ம பீகாரில் பார்த்தோம், மகாராஷ்டிரா உட்பட பல மாநிலங்களில் நம்ம பார்த்துட்டோம், கர்நாடகா வரைக்கும் பார்த்தோம்.
மகாராஷ்டிரா. ம்.
ஆகவே அந்த குதிரை பேரத்தில் ஆட்சி அதிகாரத்தை மாற்றுவது, முதலமைச்சர்களை மாற்றுவதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கைவந்த கலை.
ம்.
குறிப்பாக மோடி அமித்ஷா பொறுப்பேற்ற பிறகு, இந்தியாவில் பாஜக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு மிக கடுமையாக இது மாதிரியான கட்சிகளை, அதாவது பிராந்திய கட்சிகளை, மாநில கட்சிகளை அழித்து ஒழித்து அவர்களை மூன்று நான்கு ஐந்து துண்டுகளாக பிரித்து அதிகாரத்தை அவர்கள் விரும்பியதை போல ஆட்டு வைப்பதில் கெட்டிக்காரர்கள் பாஜக காரர்கள். அதாவது மோடி அமித்ஷா ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அது அந்த அதுதான் நடக்குது.
ம்.
ஆகவே அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி தனிப்பெரும்பான்மையை பெற்று வெற்றி பெற்று முதல்வரானால் பெரிய அளவில் சேதம் வராது. அப்பவும் முயற்சிப்பாங்க.
ம்.
அப்போ ஆட்சியை அமைத்த பிறகு கூட எடப்பாடி பாஜகவின் விருப்பத்துக்கு மாற ஆட்சியை நடத்த முடியுமானா பெரிய நெருக்கடி சிக்கல் இருக்கும்னு நமக்கு தெரியும். எண்ணிக்கையில் குறைந்து விட்டால் பாஜக விரும்புவதைப் போல தமிழ்நாட்டிலும் ஏனைய மாநிலங்களில் எப்படி அவர்கள் ஆட்டி படைப்பார்களோ அது மாதிரி அவர்கள் அதிகாரத்தை நெருக்கமாக வந்து கைப்பற்றி விடக்கூடும். அப்படி நீங்கள் அங்கே ஏக்நாத் ஷிண்டே முதல்ல கூட்டணி ஆட்சியை உறுதி செஞ்சாங்க, அஜித் பவாரா உள்ளே கொண்டு வந்தாங்க.
ஆமா.
இப்போ அவங்க வந்து அங்கே பாஜக தனிப்பெரும்பான்மையோட நீங்கள் பட்னாவிஸ்ங்கிற பாஜகவே நேரடி முதலமைச்சர் ஆகிட்டார்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இங்கே பாண்டிச்சேரியில் ரங்கசாமி ஐயாவை வந்து பெயரளவில் முதலமைச்சராக வச்சுக்கிட்டு அங்கே பாஜக தான் மறைமுகமாக ஆட்சி நடத்துது.
ம்.
அடுத்த தேர்தலில் பாஜக முழுமையாகவே அங்கேயும் வரக்கூடும். ஏன்னா பாஜகவெல்லாம் அங்கே பாண்டிச்சேரியில் எதிர்கட்சியிலே இல்லை.
ம்.
பாஜக ரங்கசாமி என்ன காங்கிரஸ் அவ்வளோதான். அங்கே அங்கே அப்படி ஒரு எதிர்கட்சி இருக்கிறதே இல்லாமல் போச்சு காங்கிரஸ் தான்.
ம்.
அது மாதிரி தமிழ்நாடு எதிர்காலத்தில் இல்லாமல் போயிருக்கோங்கிற அச்சம் நம்ம நமக்கு இருக்குது. ஆகவே பாஜகவினுடைய இந்த போக்கு இந்தியாவில் இருக்கிற பா பிராந்திய கட்சிகளை அழிப்பது, பிரதான எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் தேசிய கட்சியை அழித்து ஒழித்து கடுமையான நெருக்கடிகளுக்கு ஆளாக்கி வருமான வரித்துறையை இடியை ஏவுவது, அமலாக்க பிரிவை ஏவுவது, மத்திய குற்றப்புலனாய்வுகளை ஏவுவது, வருமானத்துறையின் மூலமாக சொத்துக்களை முடக்குவது, வருமான வரித்துறையின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை எல்லாம் முடக்கி காங்கிரஸ் கட்சியெல்லாம் பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி கிடக்கு. சமீபத்தில் கூட நீ எழுநூறு கோடி ரூபா காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்துக்களை முடக்கி இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ பிரதான எதிர்கட்சியினுடைய எல்லா நடவடிக்கைகளையும் முடக்கிவிட்டால் ஜனநாயகத்தில் நீ ஒற்றை கட்சியில் என்ன ஜனநாயகம் இருக்க முடியும்? அப்புறம் அது சர்வாதிகாரத்துக்கும் பாசிசத்திற்கும் தான் வழிவகுக்கும். அந்த அளவில் தமிழ்நாடும் பாஜகவின் கட்டுப்பாட்டுக்கு போகுமானால், அல்லது அதிகாரத்தை அது நேரடியாக கையாள்வதற்கான சூழ்நிலை உருவாகுமானால், இங்கே நம்ம வந்து பெரிய தமிழ்நாட்டினுடைய சித்தாந்த அரசியலுக்கு பெரிய சேதம் வரும். பகுத்தறிவு அரசியலுக்கும் பொது உடைமை அரசியலுக்கும் சமூக சமத்துவத்திற்கான அரசியலுக்கும் மதசார்பற்ற ஜனநாயக அரசியல் அமர்வு அந்த அரசியல் சாசனத்திற்கும் பெரிய நெருக்கடி நம்ம வரும்.
ம்.
ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருந்து ரொம்ப கவனமாக ஜனநாயக சக்திகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்ற அக்கறையோடு தான் இந்த தேர்தலை நம்ம அணுகணும். அப்படி தான் பாஜக அதிமுக இந்த உறவில் ஜனநாயக சக்திகள் பலகீனப்பட்டு இவர்கள் வலிமை பெறுவதற்கான சூழல் தான் வருங்கிறதுனால நமது கூட்டணி ஆட்சிங்கிற அந்த முழக்கம் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் அச்சு ஒரு அச்சத்தோடு ஒரு பெரிய சேதத்தை எதிர்நோக்கிற அரசியலாக தான் நம்ம அந்த அந்த முழக்கத்தை பார்க்கறோம்.
பாக்க
ஆகவே அந்த அந்த முழக்கத்துக்கு பல பேர் இரையாகி இருக்கிறத நான் பார்த்தேன். சமீபத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார்கிட்ட கேட்குறாங்க, கூட்டணி ஆட்சி நல்லதுதாங்கிறாங்க, வரவேற்கத்தக்கதுங்கிறாங்க.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட கேட்குறாங்க, அவங்களும் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாங்க. விஜயும் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறார். அப்போ அந்த கூட்டணிங்கிற அந்த அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த இனிப்பு தடவப்பட்ட அந்த வார்த்தை இருக்குல்ல, அது வந்து பெருமளவு கூட்டணி கட்சிகளை பாஜக தன்வசப்படுத்துவதற்கு அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஆனால் அது எதிர்காலத்தில் கூட்டணி ஆட்சி என்பது பலகீனமான அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற நிலையை உருவாக்குறதுக்கு அரசியல் கட்சிகளை அதிகாரத்தை துண்டு துண்டாக்கிவிட்டு அரசியல் மேலாண்மையில் பாஜக விரும்புகிறவர்களை அந்த பதவியில் அமர்த்துவதற்கான சூழல் உருவாகும் என்பதனால் தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.